அவங்க கேட்டரிங் தொழில் செய்யறாங்க. அதோட தமிழர்களுடைய அடையாளம் விவசாயம் என்பதை இளைய தலைமுறைக்கு நான் அன்பான வேண்டுகோள் ஒண்ணு சொல்றேன். உன்னை சார்ந்து ஒரு சுய தொழில் வச்சிக்க, அது எதா இருக்கட்டும், சார மாதிரி கேட்டரிங்கா இருக்கட்டும், மெக்கானிக்கலா இருக்கட்டும், அது உனக்குடைய தொழில். விவசாயம் என்பது நம்முடைய வாழ்வாதாரம். ஏன்னா இன்னைக்கு ஏஐ உங்களுக்கு தெரியும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. இனி சமையலை கூட ஒரு ரோபோ செய்துட்டு போகும், ஒரு ஆபரேஷன் கூட ரோபோ பண்ணிட்டு போகும். ஆனா ரோபோ வந்து குழந்தை பெக்குமான்னு என்கிட்ட கேட்காதுங்க, அந்த வேலையும் அது செய்யும் போல இருக்கு. ஆனா அந்த அடையாளங்கள் வந்து மறைக்க கூடாதுன்னு சொன்னா அந்த ரோபோவுக்கும் மேல அது ஒரு மெஷின். நம்ம அதிலிருந்து விடுபடணும்னு சொன்னா விவசாயம் நம்முடைய தொழிலாக அல்ல, அது நம்முடைய வாழ்வாதாரமாக மாற்றும். அப்ப ஒவ்வொரு வேரும் இன்னை விவசாயத்துக்குள்ள வந்தா கஷ்டம் நஷ்டம் ரிஸ்க் இருக்கும். எங்க கஷ்டம் இருக்கோ அங்கதான் நிறைவு கிடைக்கும். இஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழன்னு சொன்ன அந்த கஷ்டத்தையும் விருப்பமான கஷ்டமா நம்ம மாத்துறதுதான் இளைய தலைமுறைக்காக இந்த பதிவை நான் பதிவு பண்றேன்.